அவர் போராட்டங்கள்லாம் வந்து நீங்கள் எம்ஜிஆர் கட்சியாமே அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு வந்து அண்ணா ஆமாம் நான் எம்ஜிஆர் கட்சி தான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அண்ணா சொல்கிறத வந்து இவங்க கருணாநிதியோ மற்ற அவரை சார்ந்தவர்களோ அதுக்கு வந்து அந்த கருத்தை எடுத்துக்கிறது இல்லை. அவங்க தான் எடுத்துக்கிறாங்கன்னு பார்த்தா கூட்டணி கட்சிகள், கூட்டணி கட்சியில் k. Veeramani ஒன்று சொல்லியிருக்காரு. thuglak இந்த வாரத்தில் கேள்வி பதில் அது வந்திருக்குது. என்ன கேள்வினா, ithayakkani TV நேயர்கள் அனைவருக்கும் ithayakkani vijayan வணக்கம். அதாவது எம்ஜிஆர் தான் திமுக, திமுக தான் எம்ஜிஆர்னு சொல்லிட்டு Bhanumathi, நடிகை Bhanumathi அவங்க ரொம்ப நாளாக சொன்னாங்க. ஏன்னா அது மாதிரி அண்ணாவே அதை ஒத்துக்கிட்டு இருக்காரு. அதாவது அவர் போராட்டங்கள்லாம் வந்து நீங்கள் எம்ஜிஆர் கட்சியாமே அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு வந்து அண்ணா ஆமாம் நான் எம்ஜிஆர் கட்சி தான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. கூட இருக்கிறவங்க என்னங்க இப்படி சொல்கிறீங்களே அப்படின்ட்டு, ஆமாங்க அந்த கட்சி இன்றைக்கி வளர்ந்துக்கிட்டு இருக்கிறது அவரால் தான் அப்படிங்கிற அதை சொல்கிறது தப்பு கிடையாது. அதில் நமக்கு என்ன வந்து ஒரு போலியான பெருமை வேண்டி கிடக்கு. அவர் அதுக்காக பாடுபடுறாரு, அதுக்காக உழைக்கிறாரு, அந்த பெருமை அவருக்கு சேர்றது தவறு கிடையாது அப்படி அண்ணா சொல்கிறாரு. ஆனால் அண்ணா சொல்கிறத வந்து இவங்க கருணாநிதியோ மற்ற அவரை சார்ந்தவர்களோ அதுக்கு வந்து அந்த கருத்தை எடுத்துக்கிறது இல்லை. அவங்க தான் எடுத்துக்கிறாங்கன்னு பார்த்தா கூட்டணி கட்சிகள், கூட்டணி கட்சியில் k. Veeramani ஒன்று சொல்லியிருக்காரு. thuglak இந்த வாரத்தில் கேள்வி பதில் அது வந்திருக்குது. என்ன கேள்வினா, அதாவது கிச்சிப்பாளையத்துலேருந்து மகாலட்சுமி சிவகுமார் கேள்வி கேட்டிருக்காங்க. அந்த கேள்வி வந்து எம்ஜிஆர் திராவிட இயக்கத்தில் இருந்து வந்ததால் வெற்றி பெற்றாரை தவிர நடிகராக இருந்ததால் வெற்றி பெறவில்லை என்று திக தலைவர் வீரமணி கூறியுள்ளது பற்றி கேள்வி கேட்குறாங்க. அதுக்கு அவர் thuglak ஆசிரியர் பதில் சொல்லியிருக்காரு. அதாவது நடிகரான அவரால் தான் திராவிட இயக்கமே வெற்றி பெற்றது என்பதை அதிமுக அமைத்து எம்ஜிஆரை நிரூபித்து விட்டார். அதாவது வந்து திமுக இருந்தபோது நிரூபிக்கிறது மட்டுமில்லை, அதிமுக தொடங்கி அதுலேயும் வந்து அவர் தொடர்ந்து வெற்றி பெற்று திமுகவை வந்து ஓரங்கட்டி ஒதுக்கி நிர்மூலமாக்கினார் அப்படிங்கிறதுக்கு இது ஒரு உதாரணம். ஏன்னா அதாவது இவரால் தான் திமுக வெற்றி பெற்றது, இவரால் தான் அதிமுகவும் வெற்றி பெற்றது, வெற்றி பெறுகிறது. என்னன்னா அந்த ரெண்டு பேருக்கும் நன்றி உணர்ச்சி இல்லை, நம்பிக்கை துரோகிகளாக மாறிக்கிட்டு இருக்காங்கிறது தான் இதில் உள்ள அடிப்படை விஷயம். நன்றி, வணக்கம்.